அன்பு உள்ளங்களே, அனைவருக்கும் வணக்கம். ஆண்டாளின் பிறப்பு பற்றி பார்ப்போம். ஒரு சமயம் கைலாயத்தில் கூட்டம் கூடியிருந்தது. அவை கூட்டம், அரசவையில் கூடுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு சில நாட்களில் சிவபெருமானோட எல்லாருமா சேர்ந்து உட்கார்ந்து பேசுவாங்க. ஆன்மீக விஷயங்களெல்லாம் பேசுவாங்க. அப்படி பேசும்போது ஒரு நாள் பேசி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கையில் சிவபெருமான் நல்ல பல விஷயங்கள் பேசியாச்சு. இன்னும் காரணம் இல்லாமல் காரியம் இல்லை, காரியம் இல்லாமல் காரணம் இல்லை இல்லையா? அது ஏதாவது ஒரு காரணம் வேணும்ல ஒரு பிறப்புக்கு. அதனால சிவபெருமான் என்ன செஞ்சிட்டாரு, அங்கே இருந்த கூடியிருந்த முனிவர்கள் சித்தர்கள் எல்லாரும் இருக்கிறத பார்த்து, கணங்கள், சிவகணங்கள், பூதகணங்கள், முனிவர்கள், சித்தர்கள் எல்லாரும் இருந்திருக்கிறாங்க. இருக்கிற போது அவர் என்ன செஞ்சிட்டாரு சிவபெருமான், பெண்களின் முடிக்கு வாசனை உண்டா அப்படின்னு கேட்டாராம். பெண்களின் இந்த நீல முடிக்கு வாசனை உண்டா என்று கேட்டாராம். தெரிஞ்சவங்க சொல்லுங்கன்னு சொன்னாங்க. சொன்ன உடனே ஒரு சித்தர், ஒரு முனிவர், பார்வதி தேவியின் பார்வதி தேவியும் பக்கத்தில் உட்கார்ந்துருக்காங்க, பார்வதி தேவியின் முடிக்கே வாசமில்லை அப்படின்னு சொன்னாராம். இப்படி சொன்ன உடனே பார்வதி தேவிக்கு கோபம் வந்துருச்சு. சிவபெருமான் கேள்வி கேட்டா, நீங்கள் அவரிடம் நேரடியாக பதில் சொல்ல வேண்டியதானே, என் பெயரை ஏன் அழைத்தீர்கள், என்னை ஏன் இழுக்கிறீர்கள், என்னுடைய பெயரை ஏன் உச்சரிக்கிறீர்கள் என்று சண்டை போயிட்டாங்களாம். சண்டைக்கு போட்டது போனது மட்டும் இல்லை, அப்படியே கோவிச்சுக்கிட்டு போயிட்டாங்களாம். கோவிச்சுக்கிட்டு போனால் எங்கே போனாங்க, நேர் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்தாங்க. வந்து அங்கு பெரியாழ்வார் என்ன செய்வார், தினமும் துளசியில் பிடுங்கி துளசி பூ பறித்து கிள்ளி துளசியை கிள்ளி மாலை கட்டி ரங்கமன்னாருக்கு போடுவார். அது மாதிரி போடுறதுக்காக அங்கே வருவார் இல்லையா, நந்தனம் வச்சுருந்தாங்க, துளசியாக வச்சுருந்தாங்க நந்தவனம். அந்த துளசி செடிக்குள்ள தன்னுடைய ஜீன் எடுத்து ஒரு குழந்தைய, பெண் குழந்தையை உருவாக்கி இந்த பார்வதி தேவி அந்த துளசிக்கு கீழே வச்சுட்டு போயிட்டான். பெண்ணே, நீ கூந்தலுக்கு மனம் உண்டு என்றதை நிரூபிக்க வேண்டும் சொல்லிட்டு போயிட்டான். இந்த ஆண்டாள பெரியாழ்வார் பார்க்கிறார். விஷ்ணு பித்தன் சொல்லிட்டு விஷ்ணு சித்தன் பெரியாழ்வார், அந்த ஆழ்வார் பார்க்கிறார், விஷ்ணு பக்தர். பார்த்த உடனே ஆஹா குழந்தை பிறந்திருக்கிறான்னு சொல்லிட்டு குழந்தை நமக்கு கிடச்சிருக்கேன்னு சொல்லி துளசி கீழே இருக்கிற அந்த குழந்தைய கொண்டு வந்து வீட்டில் வச்சு இந்த பரந்தாமனின் அந்த விஷ்ணு பகவானின் கண்ணனின் பெருமைகளை எல்லாம் கூறி கதைகளெல்லாம் கூறி வளர்க்கிறார். அப்படி வளர்த்த போது இந்த அம்மா தினம் துளசி மாலை கட்டி போடுவார் இல்லையா, நந்தவனத்தில் பறிச்சு. அந்த நந்தவனம் இப்பவும் இருக்கு. இந்த நந்தவனத்துலேருந்து தான் துள ஆண்டாள் எடுத்துட்டு வந்தார், வளர்த்தார். அப்படி வளர்க்கவும் அந்த கண்ணன் பெயரை சொல்லி கண்ணனுடைய புகழ் பாடியே வளர்த்தாரு பெரியாழ்வார். அப்படி வளர்த்ததுனால இந்த ஆண்டாளுக்கு அவர் மேலே நான் கல்யாணம் பண்ணால் கண்ணனைத்தான் கல்யாணம் பண்ணுவேன், நான் கல்யாணம் பண்ணால் பெருமாள் தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி ஒரு சபதம் எடுத்துக்கிட்டாங்க. எடுத்த உடனே சின்ன பிள்ளையில விளையாட்டா சொல்கிறாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் அவங்க பருவம் எய்தின போது கூட என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், எப்பா இனிமேல் நான் துளசி கட்டித்தாரேன், துளசி மாலையை கொண்டு போய் பெருமாளுக்கு போடுறேங்க, ரங்கமன்னாருக்கு போடுங்கன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லி சரிம்மா நந்தவனத்தில் போய் பறித்து கட்டித்தான்னு சொல்லி சொல்லிட்டார். அவ துளசி மாலையை கட்டி நல்ல நெருக்கமாக கட்டி தலை முடி நிறைய அழகாக இருக்குமா. அந்த தலையில் அந்த முடியை போட்டு ஒரு கிளி வளர்ப்பாங்களாம் அந்த ஆண்டாள். அந்த கிளிகிட்ட அழகா இருக்கா அழகா இருக்கான்னு கேட்டால் அந்த கிளி கொத்து தலைக்கு வரைக்கும் கொண்டு போமா அந்த மாலையை. தலை முடியெல்லாம் அதில் தலையில் கொத்தி கொத்தியும் அழகா இருக்கு அழகா இருக்குன்னு சொல்லுமா. தலையில் தலை முடியோடு சேர்த்து அந்த துளசி மாலையும் சேர்ந்து இருக்குமா. தலைவலியை குளிச்சுட்டு இப்படி போடும்போது விரிச்சு போட்டிருக்கும் போது அந்த துளசி மாலையை அடர்த்தியாக கட்டின துளசி மாலையை கழுத்தில் போட்டால் முடியிலெல்லாம் விழுகும் இல்லையா, அந்த முடியோட வாசம் அந்த துளசி மாலையில் ஏறிடுமா. அதை கொண்டு போய் இவர் தெரியாமல் தெரியாமல் எப்பாட்டை போட்டு அந்த துளசி மாலையை போட்டு கிளிகிட்ட கேட்டு ஆடி பாடி அங்கே இருக்க கிணறு தண்ணியில் அழகு பார்த்து அதுக்கப்புறமா எடுத்து சுருட்டி கொண்டு போய் பெரியாள் பெரியாழ்வார்கிட்ட கொடுத்துருவாங்க. அதை கொண்டு போய் ரங்கமன்னாருக்கு சாத்தி அவர் சாமி கும்பிடுவார். இப்படியே இருக்கும்போது ஒரு நாள் அந்த அம்மா கழுத்தில் போட்டிருக்க மாலையை பார்த்தா பருவம் வந்துருச்சு, ரொம்ப வயசாயிருச்சு. மாப்பிள்ளை பார்க்கணும்னா ஆஹோ நான் கண்ணனை தான் கல்யாணம் பண்ணுவேன், நான் பெருமாளை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு இந்த அம்மா சொல்கிறாங்க ஆண்டாள். இப்படி சொல்லவும் நீ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண்டாளை கட்டி கழுத்தில் கட்டி மாலையை கழுத்தில் கட்டி போட்டு தலையில எல்லாம் வச்சு பாடி பாடிக்கிட்டு இருக்கிறத பார்த்து அவர் பெரியாழ்வார் பார்த்துட்டார். பார்த்த உடனே என்ன செஞ்சார், என்னம்மா இது இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக அந்த மாலையை வச்சுட்டு வேற மாலை கட்டிட்டு போய் போடுறார். அப்படி போட்டு பூஜை பண்ணிட்டு வந்துடுறார். ராத்திரி படுத்து தூங்குனா கனவுல வந்து எனக்கு ஆண்டாள் சூடி கொடுத்த மாலை தான் வேணும், அந்த சூடி கொடுத்த சுடற்கொடி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால அவளுடைய அவ கழுத்துல போட்ட மாலையில அவளுடைய முடி மணக்குது, அந்த மு அவளுடைய ஆண்டாளின் முடி மணக்கக்கூடிய மாலை தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டாராம் பெருமாள்.
அம்மா பார்வதி தேவி தங்கச்சி இல்லையா, தங்கச்சிக்கு அவர் சப்போர்ட் பண்ண வேண்டாமா? சப்போர்ட் பண்ணிட்டார். அந்த முடி மணக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டார். சொன்ன உடனே இந்த ஆண்டாளும் பெரிய என்ன இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காளேன்னு கேட்டு மறுநாள், எம்மா நீ சூடி கொடுத்த மாலை தான் பெருமாள் கேட்குறாருமா அப்படின்னு சொல்லி நீ சூடி கொடுக்குறத பா அவரும் சேர்ந்து அழகு பார்த்து அந்த முடி வாசனையாக இருக்குன்னு சொல்கிறாருன்னு சொல்லி கொண்டு போய் கொண்டு போய் அவர் சூடி கொடுத்த மாலையவே போட்டார். போட்ட உடனே மாப்பிள்ளை பார்த்தா அந்த அம்மா வேண்டவே வேண்டாங்கிறாங்க, நான் கண்ணனை தான் கல்யாணம் பண்ணுவேங்கிறாங்க. இவர் பெருமாள்கிட்ட போய் அழுகுறார், என்ன பெரியாழ்வார் இப்படி சொல்கிறாளே நான் என்ன பண்ணுவேன்னு. நீ பொண்ணு அலங்காரம் பண்ணி திருவரங்கத்துக்கு கூட்டிட்டு வாங்கிறார். ஆண்டாளை நல்லா அலங்காரம் பண்ணி அதே மாதிரி ஸ்ரீரங்கத்துக்கு கூட்டிட்டு போறார். போனால் அந்த ஸ்ரீரங்கத்தில் கோயிலுக்குள்ள அந்த ஆண்டாள் ஐக்கியமாயிடுறாங்க. இதுக்கு முன்னால் அவங்க மாப்பிள்ளை எப்படி அமையணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த திரு திருவெம்பாவையில் அவங்க நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறாங்க. அதனால் இந்த ஆழ்வார்களில் ஒரே ஆழ்வார் ஆண்டாள் தான். இந்த ஆண்டாள் முடியின் வாசனைக்காக பார்வதியே வந்து தன்னுடைய ஜீன் எடுத்து வச்சு பிறந்தவங்க தான் இந்த ஆண்டாள். இந்த ஆண்டாள் மாதிரி பார்வதி தேவி இந்த பூ உலகத்துல அஞ்சு இந்த பூமியில அஞ்சு தடவை உருவம் எடுத்திருக்கிறாங்க தன்னுடைய ஜீன்னால. ஒன்று மகாலட்சுமி, பூமாதேவி, மகாலட்சுமி, சீதாதேவி, ஆண்டாள், துளசி. அதனாலதான் துளசிக்கிட்ட கொண்டு வந்து போட்டிருக்காங்க இந்த ஆண்டாளை. ஆண்டாளுங்கிற ஒரு அவ கண்ணனை ஆண்டாள், அதனால ஆண்டாள்னு பேர் வச்சுட்டாரு. அந்த துளசி செடி தன்னுடைய துளசிங்கிறது அந்த பார்வதி தேவியின் உருவம்தான், அவளுடைய ஜீன்ல இருந்து எடுத்ததுதான் துளசி. அதனால அந்த துளசியை ஆண்டாள் என்ன செய்யறாங்க, துளசி செடி ஆண்டாளை வளர்க்குது. ஆண்டாள் பெரியாழ்வார் வளர்க்குறாரு. அவங்க நிறைய பாசுரம் பாடி இருக்கிறாங்க அவங்க. அதுக்கப்புறம் அவங்க ஆழ்வார்களில் ஒரு பெண் ஆழ்வாராக அவர்கள் போற்றப்படுகிறார். இப்ப பெண்ணின் முடிக்கு மனமுண்டு என்பதற்காக பிறந்தவள் ஆண்டாள். இது பார்வதி தேவியின் ஒரு திருவிளையாடல். இதை நான் இந்த ராகவேந்திரா கோயில் அர்ச்சகர் சொல்ல கேட்டது. அது மட்டும் இல்லை, நான் அன்னைக்கு தொலை மார்கழி மாதம் பூரா கோயிலுக்கு போகிறேன். துளசியை பறித்து கொண்டு கிள்ளி கொண்டு போயிருந்தேன். அதை ஆண்டாள் பாதத்தில் வச்சேன். அம்மா இப்படி வைக்கக்கூடாது, இதை பெருமாள் ஒருவருக்குத்தான் பாதத்தில் துளசி வைக்கணுமா. துளசியே மகாலட்சுமி ஆண்டாள். அதனால அந்த துளசியை எந்த பெண் தெய்வத்துக்கு வச்சாலும் தலைமையில தான் வைக்கணுமா. தலையில, தோளில், இடுப்புக்கு மேலே, தோள்பட்டையில், தலையில, மடியில போடலாம், பாதத்தில் வைக்கக்கூடாதுன்னு சொன்னார். இதுவும் இந்த அர்ச்சகர் சொன்னது தான். நம்ம தெரியாததை கேட்டு தெரிஞ்சுக்குவோம். நன்றி, வணக்கம்.